அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வியாழக்கிழமைக்கான திருக்குறளோட பதிவு தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்ம எப்போதுமே காட்டுல எவ்வளவு விலங்குகள் இருந்தாலும் சிங்கத்தை தான் காட்டுக்கு ராஜான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சிங்கத்தை ஏன் காட்டுக்கு ராஜான்னு சொல்றாங்கன்னு ஒரு பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்கிறான். அவங்க அப்பா சொல்றாரு, சிங்கம் வந்து பலமானது, அதனால அவங்கள காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. உடனே அந்த பையன் சொல்றான், ஆனா சிங்கத்தோட யானை தானே பலமானது, அப்ப யானை தானே பலத்தின் அடிப்படையில காட்டுக்கு ராஜாவா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். உடனே அவங்க அப்பா சொன்னாரு, இல்லப்பா, சிங்கம் வந்து வேகமா ஓடக்கூடியது, அதனாலதான் அதை காட்டுக்கு ராஜா வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த பையன் சொன்னான், அப்பா ஓடக்கூடியதுன்னா சிங்கத்தை விட சிறுத்தை தான் வேகமா ஓடக்கூடியது, அப்ப ஓடுற அடிப்படையில வச்சாலும் சிறுத்தை தானே காட்டுக்கு ராஜாவா வரும், எப்படி சிங்கம் வரும் அப்படின்னு கேட்டான். உடனே அந்த அப்பா சொன்னாரு, அந்த சிங்கம் வேட்டையாடுறதுல சாதுரியமா இருக்கும், அதனாலதான் சிங்கத்தை காட்டுக்கு ராஜா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு அந்த அப்பா. உடனே அந்த பையன் சொன்னா, அப்பா என்னப்பா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, சிங்கத்தை விட நரி சாதுரியமானது, அப்ப நரிய தானே சாதுரியத்தை வச்சு பார்த்தா நரி தானே காட்டுக்கு ராஜாவா இருக்கணும், ஏன் சிங்கத்தை ராஜாவா வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அந்த அப்பாவுக்கு கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. உடனே அவங்க பக்கத்துல இருந்த அவங்க அந்த அப்பாவுடைய பெற்றோர், அதாவது இந்த பையனுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்கன்னா, சிங்கம் எதா இருந்தாலும் பயப்படாம எதிர்கொள்ளும், அதை விட பலமான யானையா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி சின்னதுதான் அப்படின்னு சொல்லி பயப்படாம அதை எதிர்கொள்ளும், அதை விட வேகமா ஓடக்கூடிய சிறுத்தையா இருந்தாலும் அந்த சிறுத்தையை எதிர்த்து நிற்கும், அதை விட வேட்டையாடுறதுல சாதுரியமா நரி இருந்தாலும் அதையே போட்டு தாக்குற அளவுக்கு அதுக்கு தைரியம் இருக்கும், அதனாலதான் அதை பயப்படாம இருந்ததுனாலதான் சிங்கத்தை நம்ம காட்டுக்கு ராஜான்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா அந்த தாத்தா பாட்டி. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது தெரியுமா? நம்ம என்னைக்குமே ஒரு விஷயத்தை செய்யும் போது பயப்படாம செஞ்சோம்னா அந்த விஷயத்தை நம்மளை விட சிறப்பா செய்யறதுக்கு யாருமே இருக்க முடியாது. அவங்க கிட்ட நம்மளை விட திறமை அதிகமா இருக்கலாம், ஆனா நம்ம கிட்ட இருக்கிற பயம் இல்லாத குணம் தான் நம்மள எங்கேயுமே உயர்த்தி நிற்கும் அப்படின்றத நான் சொல்லல, திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சனம் தான், ஆனா அஞ்சாமை அதாவது பயப்படாம இருக்கிறது அப்படின்றது ஒருத்தவனை எங்கே எந்த உயரத்தில் இருந்தாலும் அவனை ரொம்ப உயரத்திற்கு கொண்டு போய் நிறுத்தி அவனை இந்த உலகமே புகழ அளவுக்கு செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரிதான் திருவள்ளுவரும் அவருடைய எழுத்துக்களால பயப்படாம எல்லா விஷயத்தையும் எழுதினாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் வான் போற்றும் வள்ளுவனா இருக்காரு என்று கூறி உங்களிடம் வருவது நான் உங்கள் தீஷா திரவிராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சவாய்ப்பட்டியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனைகள் நான். நன்றி, வணக்கம்.